ஏண்டி உன்னை தெரியாம தான் கேக்குறேன், இந்த வீட்டு மேல உனக்கு என்னடி அப்படி ஆத்திரம்? ஆ? உன் மேல நம்பிக்கை வச்சு உனக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கே தொடர்ந்து துரோகம் பண்ணிட்டு இருக்கியே, ஏண்டி நீ இப்படி எல்லாம் பண்ற? முதல்ல அத்தை அனாதையா விட்ட, இப்போ நந்தினி அக்கா. சீ, இப்படி தொடர்ந்து துரோகம் பண்ணி அப்படி என்னத்தை தான் அள்ளி எடுத்துட்டு போப் போற? சொல்லுடி.
உங்களுக்கும் எனக்கும் பேச்சு கிடையாது. அத்தைக்கும் நந்தினி அக்காவுக்கும் நான் பதில் சொல்லிக்கிறேன். நீங்க தேவையில்லாம ஏன் ஏத்தி விடுறீங்க?
பாத்தீங்களாங்க அக்கா, நீங்க பாத்தீங்களா?
சரி, அவ கேட்க வேணாம், நான் கேக்குறேன். என் புருஷனை உள்ள தூக்கி வச்சது யாரு? உங்க அண்ணன் தானே? என் வீட்டுக்காரரை அநியாயமா பழி வாங்கினது யாரு? உங்க அண்ணன் தானே? உன் மேல வச்ச பாசத்தால உன் அண்ணன் அப்படி செஞ்சாரு. என் மேல வச்ச பாசத்துக்கு நீ என்ன செஞ்ச? உங்க அண்ணன் கிட்ட போய் வாதாடி ஏன் என் வீட்டுக்காரரை வெளியில கொண்டு வரல? காரணம் சொல்லு அபி, நீ எனக்கு பதில் சொல்லு.
ஏங்கா இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்ற? இப்ப வரைக்கும் உன் பக்கத்துல தானே நான் நின்னு. அத்தைக்கு தெரிஞ்ச கொஞ்சம் தெரியாமலோ உனக்கு நான் எவ்வளவு செஞ்சேன்.
அப்படி என்னங்க இவங்க செஞ்சிருப்பாங்க?
இதுதான் நீ எனக்கு காட்டுற நன்றி கடனா? இப்படிதான் என் புருஷனை நட்டாத்துல விட்டுட்டு வந்து நிப்பியா? சொல்லு அபி.
அக்கா, இதுக்கு பின்னாடி பெரிய பாலிடிக்ஸ் இருக்குக்கா. அதை சால்வ் பண்ணதான் நானும் வழி தேடிட்டு இருக்கேன்.
அதான் சுலபமான வழி இருக்கே அபி. உங்க அண்ணன் கிட்ட பேசினா எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமே. அத நீ செஞ்சியா அபி? சொல்லு.
அண்ணன் என்கிட்ட பேசினதெல்லாம் நான் இவங்க கிட்ட எப்படி சொல்றது?
என்ன அபி பேசாம நிக்கிற? அப்ப நீ வேணும்னு தானே அமைதியா இருக்கிற? என் புருஷனை கை விட்டுட்டு அவர் உள்ள போகணும்னு தானே வெயிட் பண்ற? சொல்லு அபி.
அக்கா, நீங்களும் என்ன இப்படி புரிஞ்சுக்காம பேசினா நான் என்னதான்க்கா பண்ண முடியும்?
இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. கண்ணை மூடிட்டு நீ நல்லவன் நான் நம்பினேன். அதுக்கான பலனை நான் இப்பதான் அனுபவிக்கிறேன். கலை மாமா பத்தி உனக்கு தெரியாதா? அவரு ரொம்ப பயந்தவர் அபி. போலீஸ் ஸ்டேஷன்னாலே நடுங்குவாரு. இப்ப அவரே ஸ்டேஷன்ல இருக்காரு. எவ்வளவு தூரம் மனசு ஆடி போயிருப்பாரு. அவர் அங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் வயத்துல எப்படி துடிப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு அப்பாவி உள்ள இருந்தா பரவாயில்லன்ற மாதிரி நடந்துக்கிறியே, இதுதான் உன் நன்றி அபி? சொல்லு அபி.
அக்கா, இது எதுக்குமே நான் காரணம் இல்லக்கா, புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னமோ நான் தான் குற்றவாளி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு நிஜமாவே அதுதான்க்கா வருத்தமா இருக்கு.
வேற எப்படி பேசணும்னு சொல்ற? என் வீட்டுக்காரர் ஸ்டேஷன்ல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் நெருப்பு மேல நின்னுட்டு இருக்கேன்.
வெற்றி அடி தாங்குவான். ஆனா என் புருஷன் பசிய கூட தாங்க மாட்டாரு. அவ்வளவு சாஃப்டானவரு. அவரை வெளியில கொண்டு வர கடமை உனக்கு இருக்கா இல்லையா சொல்ல அபி.
அக்கா எனக்கு இருக்கு, அதனால தான்க்கா நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே அபி. உனக்கு என்ன வேணும்? நான் என்ன செஞ்சா உன் அண்ணன் கிட்ட பேசி என் வீட்டுக்காரரை வெளில கொண்டு வருவேன் சொல்லு அபி. கடைசியில நான் உன் கால்ல விழணுமா? அப்படி விழுந்தா உன் மனசு மாறுமா?
அக்கா
உங்க அண்ணன் கிட்ட பேசி அவரை வெளில கொண்டு வந்துருவியா? உன்னை நான் கெஞ்சி கேக்குறேன் அபி, உன் கால்ல கூட விழுறேன் அபி,
அக்கா அக்கா
ஐயோ அக்கா,
ப்ளீஸ் அபி, அவரை வெளியில கொண்டு வந்துரு.
ப்ளீஸ்க்கா, சொல்றத கேளுங்கக்கா.
இவ்வளவு நாளும் உனக்கு நான் செஞ்ச நல்லதுக்கு சாட்சியா கேக்குறேன்.
அக்கா
என் புருஷனை தயவு செஞ்சு காப்பாத்து, என் வாழ்க்கையை காப்பாத்து ப்ளீஸ் அபி.
அக்கா விடுங்க அக்கா, ப்ளீஸ்க்கா.
எந்திரி. பாத்தீங்களாக்கா, ஒரு வார்த்தை சரின்னு சொல்றலான்னு பாத்தீங்களா?
அக்கா எந்திரிங்க.
ப்ளீஸ் அபி.
ஐயோ அக்கா
பா, கண்ணீர் மழுகுறா பாருங்க. அவ்வளவு நடிப்பு, அவ்வளவு நாடகம்.
அக்கா
இந்த கல்நெஞ்சி காரிக்கால்ல போய் நீங்க விழுறீங்க. எந்திரிங்கக்கா.
அக்கா அக்கா, எனக்கு நிஜமாவே என்ன செய்யறதுன்னு தெரியலக்கா.
அபி அபி,
கலை மாமாவை உள்ள தூக்கி வச்சது எங்க அண்ணன் தான். ஆனா இதுல இருந்து அவரை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு தான்க்கா நான் யோசிக்கிறேன்.
ஐயோ.
அண்ணன் கால்ல விழுந்தாலும் கேட்க மாட்டேங்கிறாருன்னா இதுக்கு மேல நான் என்னக்கா பண்ண முடியும்? என் அண்ணன் செஞ்சதுக்காக உங்க எல்லார்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்கறத தவிர எனக்கு வேற வழி தெரியல. தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
வர்ஷா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த அன்பு உங்க அப்பா கால் பண்ணி, ஐயா இப்படி பண்ணிட்டீங்களே, உங்க மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்லி மூக்காலே அழுதுருக்கான். உங்க அப்பா இது காசு வாங்கும்போது தெரியலையாப்பான்னு கேட்டிருக்காரு.
ஆ,
அதுக்கப்புறம் பேச்சே இல்லை அவங்ககிட்ட.
இன்னைக்கு தாங்க உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு அடி அடிச்சாலும் சும்மா அத்தனை பெரிய கதற விட்டுருக்கீங்க பாத்தீங்களா? அதான் என் வீட்டுக்காரு.
ம்,
இனிமே அந்த வீட்ல இருந்து வந்து கெஞ்சறதுக்கு ஆளே இல்ல போலயே. அத்தனை பேருமே அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கீங்க.
உள்ள வரலாமா?
இதோ வந்துட்டானே உன் தம்பி. வா மச்சான், வா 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 வா, உட்காரு வா.
நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்.
ம் வர்ஷா, இப்போ தானே சொன்னேன் இனி அங்கேருந்து வந்து கெஞ்சறதுக்கு ஆளே இல்லைன்ட்டு. தோ வந்துட்டானே உன் கூட பிறந்த மகாராசன்.
தர்ஷன், இப்ப எதுக்கு வந்த?
நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன்க்கா.
மாமா, இதெல்லாம் தப்பு இல்லையா? நான் விசாரிச்ச வரைக்கும் கலைச்செல்வன் ரொம்ப நல்லவர் மாமா. அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்படாதவர். அவரை போய் நீங்க இப்படி பண்ணிருக்கீங்களே.
டேய், நீ நம்ம வீட்ல தான் பிறந்தியா இல்ல அவங்க வீட்ல பிறந்தியா? எதிரிக்கு போய் வக்காலத்து வாங்கிட்டு இருக்க?
சரி தர்ஷன், நானே சொல்றேன், இது என் வேலை தான். அவன் மேல போட்டதும் பொய் கேஸு தான். நீ அவன் தரப்பு வக்கீல் தானே, நானே வாய் விட்டு சொல்றேன். நீ என்ன பண்ண போற சொல்லு.
உங்களோட இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை ரெக்கார்ட் பண்ணி கோர்ட்ல ஒப்படைக்கிற அளவுக்கு எனக்கு குறுக்கு புத்திலாம் இல்லை மாமா. ஆனா இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு தான் நான் சொல்ல வரேன்.
மச்சான், எது சரி எது தப்புன்னு நீ எனக்கு சொல்லி தராத.
உங்களுக்கு நியாயம் எதுன்னு தெரியலன்னா நான் தானே மாமா கற்றுக் கொடுக்கணும்.
மாப்பிள, நீ எந்த பக்கம் சுத்தினாலும் ஒரே பக்கம் தான் வந்து நிற்கணும். இந்த கேஸ்ல ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்கு. அந்த கலை ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும்னா நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கணும். அப்படி வாபஸ் வாங்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்கு. அபி தாலி அறுத்தறிஞ்சிட்டு இந்த வீட்டுக்கு பழைய பொண்ணா வரணும். அதான் அவங்ககிட்டையும் சொன்னேன், உங்ககிட்டையும் சொல்றேன்.
அதாவது இந்த கேஸை வச்சு கலைச்செல்வனை வச்சு அபியை பிளாக்மெயில் பண்றீங்க.
தர்ஷன், பைத்தியக்காரத்தனமா அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணி நம்ம குடும்பத்துக்கு எதிரா நிக்காத. பேசாம எங்க சைடு வந்து நில்லு.
அந்த தப்பை நான் எப்பவுமே பண்ண மாட்டேன்க்கா. மாமா, சங்கர் மாமாவை பத்தி உங்களுக்கே தெரியும். அவர் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுவார்னு நீங்க யோசிக்கிறீங்களா?
தர்ஷன், உன்னோட சங்கர் மாமா இப்போ ஊர்ல இல்லை. அவ்வளோ ஏன் இந்த நாட்டிலேயே இல்லை, பெல்ஜியம்ல இருக்கார். இங்கே நடக்க போறது எதுவுமே அவருக்கு தெரியாது. அவர் திரும்பி வர்றப்போ எல்லாம் முடிஞ்சு அபி இந்த வீட்டுக்கு திரும்பி வந்திருப்பா. புரிஞ்சுதா? அண்ட் நீ தலைகீழே நின்னா கூட இந்த கேஸ்ல இருந்து கலையை வெளியே எடுக்கவே முடியாது. ஒருவேளை அபி திரும்பி வந்தா சூர்யா கேஸை வாபஸ் வாங்க தயாரா இருக்கான்னு ரெண்டு பார்ட்டிங்களுக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணிவிடு. வக்கீலா லட்சணமா அதுதான் நீ பண்ண வேண்டிய ஒரே ஒரு கடமை.
மாமா, சங்கர் மாமா இப்ப இங்க இல்லதான். ஆனா அவரோட சிஷ்யன் நான் இந்த கேஸை எடுத்திருக்கேன். கலைக்காக நான் ஆஜராகிறேன்.
ஐயோ, என்னப்பா சொல்ற? நீ மாத்திர புரியா? ஐயோ, இங்க பாருப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, அப்படியே நடுக்குது, உடம்பெல்லாம் நடுக்குதுப்பா. தர்ஷன், நீ வளர்ற வக்கீல். இந்த மாதிரி தோத்து போற கேஸெல்லாம் எடுத்துக்கிட்டு எதுக்கு உன் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்கிற? முதல்ல எதுக்கு தேவையில்லாம உன் லைஃப்ல ரிஸ்க் எடுக்கிற? கேஸ் கொடுத்தது யாரு? உன் அக்கா புருஷன் மாமன். என்னைய நீ எதிர்க்க போறியா?
கேஸ்ன்னு வந்துட்டா நான் அப்பா அம்மாவே எதிர்ப்பேன் மாமா. இது வெறும் கேஸ் இல்லையே, பொய் கேஸ். கண்டிப்பா நான் விடவே மாட்டேன் மாமா.
டேய், இது பொய் கேஸ் தானே? அப்ப கோர்ட்லயே வாதாடி உடைக்க வேண்டியதானே? எதுக்கு ஏன் வீட்டுக்கார தேடி வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்க? இதுல இருந்தே உன் சைடு வீக்கா இருக்குன்னு தெரியுதுல்ல?
நியாயமும் நேர்மையும் எப்பவுமே பார்க்க வீக்கா தான் தெரியும். ஆனா கடைசியில நியாயம்தான் ஜெயிக்கும்னு நான் நம்புறேன். ஒத்துக்கிறேன்க்கா, உங்க சைடு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒரு வக்கீலால உடைக்க முடியாத கேஸ் அளவுக்கு இருக்கு. ஆனா இந்த கேஸோட முடிவுல நான் ஜெயிப்பேன். கலைச்செல்வன் கண்டிப்பா நிச்சயம் வெளியே வருவார்னு நான் நம்புறேன். ஆனா அவர் வெளியே வந்து நீங்க தோத்ததுக்கு அப்புறம் சங்கர் மாமா பெல்ஜியத்திலிருந்து திரும்பி வருவார். அப்போ உங்க எல்லாத்துக்கும் என்ன ஆகும்னு நீங்களே நினைச்சு பாருங்க. வரேன் மாமா, வரேன்க்கா.
பாய் மச்சான், பார்த்து போங்க.
Judge sir, judge sir.
வாங்க தலைவா. என்னப்பா அடிச்சடி தாங்க முடியலையா? வலிக்குது வலிக்குதுன்னு என் வீடு தேடி வந்த மாதிரி இருக்கு. உன் பொண்டாட்டி வந்து ஆஃபீஸில் உழையிட்டு ஒப்பாரி வச்சுட்டு சவால் விட்டுட்டு போனா, இப்போ நீ வந்திருக்க. உங்களை மாதிரி வெட்டி சவுண்டுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். ஜெயிலில் கிடக்கிறது என் அண்ணன் இல்லை, உன் அண்ணன். அவனை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இல்லை, உனக்கு தான் இருக்கு. ஆனா உன்னாலையும் எதுவும் பண்ண முடியாது. அதனால இங்க வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு மிரட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். அப்படி தானே?
என்னடா ஏன்டி அவன் வேலையை காட்டுறியா? ரெண்டு விரலை வச்சு நசுக்குனா பொசுக்குன்னு போற மூட்டை பூச்சி நீ ஏன்டி ஆடி பாக்குறல்ல?
மூட்டை பூச்சியா? ஆமா சரி, எது என் வேலைன்ற புரியலையே.
ஏய், ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காதடா. உன் கம்பெனில வேலை பார்த்த எங்க அண்ணனை பொய்யான கேச போட்டு உள்ள தள்ளிட்டு எது உன் வேலைன்னு கேக்குறல்ல?
வாட், உங்க அண்ணனா? யாருப்பா? அன்புவா இல்ல கலைச்செல்வனா?
ஏய்,
என் கம்பெனில வேலை பார்க்குறான்? ஆமாமா, ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க. திருட்டுத்தனம் பண்ண அயோக்கியம் ஓ அண்ணனா?
ஏய் வேணாம், வெட்டி அடி வாங்கி என் கையால சாகாத.
வெளியில விசாரிச்சேன்பா, நீ சாதாரண ரவுடி இல்லையாமே? காலேஜ் படிக்கும்போதே கஞ்சாலாம் வித்தியாமே. தம்பி கஞ்சா வியாபாரி, அண்ணன் பத்து லட்ச ரூபாய் ஆட்டையை போட்ட திருடன். அப்போ வீட்டில் மற்றவங்கெல்லாம் எப்படிப்பா? எல்லாருமே ஃப்ராடுத்தனம் பண்ணி பழைக்கிறவங்க தானே?
ஐயோ என்னங்க
சூர்யா, வேணாம் மாப்பிள்ள, விட்டுருங்க மாப்பிள்ள.
ஐயோ சூர்யா, மாப்பிள்ள மாப்பிள்ள என்னாச்சு? மாப்பிள்ள என்னாச்சு?
கொன்றுவேன்.
டேய், ஜட்ஜு வீட்டுக்குள்ளே வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்க, முதல்ல வெளியில போடா.
மாப்பிள்ள, ஐயோ என்ன மாப்பிள்ள இதெல்லாம்? எதுக்கு இவ்ளோ கோவப்படுறீங்க?
மா, எங்க அண்ணன் செய்யாத தப்புக்கு பழி போட்டிருக்கான், உங்க பொண்ணை வேற மிரட்டி இருக்கான், பின்ன கோவப்படாம கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா?
ஆமா மாப்பிள்ள. சூர்யா, என்னடா இதெல்லாம்?
மா போய் சொல்லிட்டு இருக்காமா. இவன் அண்ணன் நம்ம கம்பெனியில் பத்து லட்ச ரூபா திருடி இருக்கான். அவன் மேலே நான் கேஸை கொடுத்துருக்கேன். அடிக்கணும்னா இவன் அண்ணனை தான் போய் அடிக்கணும்.
ஏய்,
அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து வீரத்தை காட்டிட்டு இருக்கான்.
அடிக்கிறேன்டா. உண்மையான திருடன் யாரு என்னன்னு கண்டுபிடிப்பல்ல, அன்னைக்கு அவன் கை காலை உடைக்கிறேன்டா.
டே, உன்னால முடிஞ்சா பார்த்துக்க போட. முதல்ல உங்க அண்ணனை காப்பாற்ற முடியுமான்னு போய் பாரு போ.
எடுப்பேன்டா, கண்டிப்பா வெளியில எடுப்பேன்.
டேய்
எங்க அண்ணனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை உசுரோடவே விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்க.
மாப்பிள்ள
பார்க்க தான்டா போறேன்.
மாப்பிள்ள,
மாப்பிள்ள மாப்பிள்ள, டேய் உண்மையை சொல்லு, என்ன நடந்துச்சு? மாப்பிள்ள தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் இவ்வளவு கோவப்பட மாட்டாரு. நீ ஏதோ பண்ணிருக்க, நீ என்ன செஞ்ச?
மா, அவன் பேச்செல்லாம் நம்பிட்டு இருக்க. நான் ஒன்றும் பண்ணலம்மா. அவன் அண்ணன் கலை கம்பெனியில் பத்து லட்ச ரூபா திருடி இருக்கான். ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைம்மா, பத்து லட்ச ரூபா. ஏற்கனவே ஒரு பத்து லட்ச ரூபா திருடிட்டான். இவன் அண்ணங்கிறதுக்காக சும்மா விட்டுருவாங்களா? போலீஸில் பிடிச்சி கொடுத்தா என்ன வந்து மிரட்டிட்டு இருக்காம?
இவங்க அண்ணனா கலைச்செல்வமா? நம்பவே முடியலையேடா.
ஆமா, என்ன நம்பாதீங்க. சரி, போலீஸாவது நம்புவீங்களா? ஆதாரத்தை வச்சுதான் போலீஸ்காரங்க அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவன் தப்பு பண்ணியிருக்கான் தானே அர்த்தம்? சொல்லுங்கம்மா.
ஐயோ என்னக்கா இவன் சொல்றான்? எனக்கு எதுவுமே புரியல.
ம் ம் எப்பவுமே என் புருஷனை நம்பாதீங்க. கண்ட கண்ட பொறுக்கி ரவுடிங்களெல்லாம் நம்புங்க. எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரேன்.
இந்த பாருங்க சித்தி, அம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. எனக்கு எது சரின்னு படுதோ அதான் நான் செய்வேன்.
டேய் இவ்வளவு நடந்திருக்கு, இத பத்தி சித்தப்பா கிட்ட சொன்னியா நீ?
அவரே வேலை விஷயமா வெளிநாடு போயிருக்காரு. அவர் எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்? இதெல்லாம் அவர் காதுக்கே போக வேண்டாம். எல்லாம் நானே சமாளிச்சுக்கிறேன்.
சூர்யா,
சூர்யா, டேய் நில்லுடா. என்ன இது?
என்னக்கா இப்படி சொல்லிட்டு போறான்?
எனக்கு ஒண்ணுமே புரியல பத்மா.
என்னங்க, ஏதாவது வழி கிடைச்சுதா?
ம், ஒரு வழியும் தென்படலை கமலா. நானும் அப்பத்துல இருந்தா யோசிச்சுட்டு இருக்கேன்.
மாமா, அவரு பாவம் மாமா, ரொம்ப பயந்து போய் ஸ்டேஷன்ல உட்கார்ந்திருப்பாரு. நான் நேர்ல போய் பார்த்தா உடைஞ்சு அழுந்துருவாரு. அதனால அவரை போய் பாக்குறதுக்கு உண்டான தைரியம் கூட எனக்கு வரல. ஏதாச்சும் பண்ணுங்க மாமா.
என்ன பண்றதுன்னு தெரியலையம்மா.
எங்க இப்படி செஞ்சா என்ன?
என்ன
ஜட்ஜு கோவக்காரரா இருக்கலாம், நம்ம குடும்பத்து மேல பெரிய வெறுப்பு கூட இருக்கலாம். ஆனா அவர் ரொம்ப நல்லவருங்க. நம்ம வெற்றிக்காக அவருடைய பதவி விட்டே வந்து வாதாடினாரு. நியாயம் இருக்குன்னா அவர் ஒருத்தரை கைவிட மாட்டாரு. ஆனா நம்ம கலை தப்பு பண்ணல, பண்ணவும் மாட்டான். அவன் பக்கம் நியாயம் இருக்குல்லங்க. நான் வேணா போய் அவரை பார்க்கட்டுமா? அவர் காலில் விழுந்து என் பையனை காப்பாத்துங்கன்னு சொல்லி கேட்கட்டுமா?
மாமா, அத்தை சொல்றது கரெக்டு தான் மாமா. வெற்றி ஒருத்தனை அடிச்சு குத்துயிரும் கொலையுருமா போட்டான்ல, அதுக்கே அவர் வந்து வாதாடினாரு. இது வெறும் பணம் திருடின கேஸு. வாதாடி நம்ம கலை மாமாவை வெளியில கூட்டிட்டு வந்துட மாட்டாரா என்ன?
எப்படிம்மா வெற்றி கேஸ்ல அவர் ஆஜரானது எதுக்காக நினைக்கிறேன்? யாரோ ஒரு பையனை இவன் அடிச்சு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தான். இது அப்படி இல்லையே. கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு? அவங்க வீட்டு பையன்மா. மகன் மாதிரி வளர்க்குற ஒரு பையனுக்கு எதிராக அவர் ஆஜராவார்னு நினைக்கிறியா? அதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா.
உள்ள வரலாமா?
உனக்கு என்னப்பா வேணும்?
அபிகிட்ட கொஞ்சம் பேசணுமா?
அவகிட்ட பேச வேண்டியது ஒண்ணுதான் குறைச்சல். அவ இங்க இருக்கிறதே எங்களால தாங்க முடியல, இதுல நீ வேறயா?
ப்ளீஸ்மா, ஒரு ரெண்டு நிமிஷம் பர்சனலாக பேசணும்.
தயவு செஞ்சு என்ன பேசுறதா இருந்தாலும் இங்கே பேசு. என்ன விஷயம்?
கோர்ட்டுக்கு போன அபி, கேஸ் ஃபைல்லாம் வாங்கி படித்தேன். கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. கலைக்கு அகேன்ஸ்டா எல்லா எவிடன்ஸுமே இருக்கு.
ஆமா, ஏதோ புதுசா சொல்ற மாதிரி சொல்றீங்க. எல்லாருமே இத தானே சொல்றாங்க.
இதெல்லாம் யாரால? இதோ நிக்கிறாளே இவளாலதான். எந்த நிமிஷம் இவ வீட்டை விட்டு போறாளோ அந்த நிமிஷமே இந்த வீட்டுல இருக்கிற ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடும். கெஞ்சியும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, போக மாட்டேன்னு இங்கேயே குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறாளே. இவளை நான் என்ன செய்யறது?
அபி, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் ப்ளீஸ்.
தனியா போய் பேசி என்னத்தை கிழிக்க போறீங்க? என் பையனை வெளியில எடுக்க முடியுமா?
வா தர்ஷன்.
அபி, சூர்யாவுக்கு கலை மேல எந்த விருப்பமும் இல்லை. அவரோட நோக்கம்லாம் நீ மட்டும்தான் அபி. உன்னை வச்சு கலையோட பகட ஆடுறாரு.
எனக்கும் அது தெரியும் தர்ஷன். நானும் அண்ணன் கிட்ட பேசிட்டு தான் வந்தேன்.
நான் எப்படி யோசிச்சு பார்த்தாலும் எனக்கு வேற சொல்யூஷனே தெரியல அபி. அதிகாரம் சூர்யா பக்கம் இருக்கு, பணம் இருக்கு, ஈவன் போலீஸ் கூட சூர்யாக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. ஆனா உன்னை இந்த கேஸ்ல கண்டஸ்ட் பண்றது சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல அபி.
இப்போ நான் மட்டும் என்ன பண்ண முடியும்?
வேற வழி இல்ல அபி. இங்க முடிவெடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறது நீதான். சூர்யாவை பொறுத்த வரைக்கும் நீ வீட்டுக்கு திரும்ப வந்துட்டா இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேங்கிற ரொம்ப தெளிவான முடிவுல இருக்காரு.
தெரியும் தர்ஷன்.
சூர்யா தனியாள் இல்ல அபி. அவருக்கு சப்போர்ட்டா அக்காவும் அப்பாவும் இருக்காங்க. அதுவும் இல்லாம லீகலா அவங்க பண்ணி வச்சிருக்கிற எல்லா ஏற்பாடுமே பக்காவா இருக்கு. எந்த கோர்ட்டுக்கு போனாலும் கலையை வெளியில எடுக்க முடியாது அபி. அதுதான் உண்மை. உன்னோட வேதனை எனக்கு புரியுது அபி. ஆனா பிராக்டிக்கலா என்ன நிலைமைங்கிறது உனக்கு புரியணுமா வேண்டாமா? அதனால தான் நான் ஓப்பனா சொல்றேன். இப்போ உன் முன்னாடி இருக்கிறது ஒன்லி ஒன் சாய்ஸ் தான். நீ இந்த வீட்டை விட்டு அந்த வீட்டுக்கு வந்தா சூர்யா கேஸை வாபஸ் வாங்கிடுவாரு. டிசைட் பண்ண வேண்டியது நீ தான் அபி. என்ன சொல்ற அபி?
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல தர்ஷன். ஆனா மாமா ஸ்டேஷன்ல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நந்தினி அக்கா மனசு நொந்து போய் அழறாங்க. எனக்கு அதை பார்க்கவே முடியல.
அபி, என்ன வேணாலும் பேசலாம், ஆனா பிராக்டிக்கலா யோசிச்சு பாரு. கோர்ட்டுக்கு இந்த கேஸ் வந்தா கண்டிப்பா கலைச்செல்வனுக்கு பல வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கும். கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறது உன்னால மட்டும்தான் முடியும். ஸோ டிசைட் பண்ண வேண்டியது நீ மட்டும்தான். கலைச்செல்வன் உள்ள இருக்கணுமா இல்ல வெளியில இருக்கணுமான்னு நீ தான் முடிவெடுக்கணும். இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல அபி. ஆனா நியாயம் உன் பக்கம்தான் இருக்கு. கலை ரொம்ப நல்லவர், நிச்சயமா அவர் பணத்தை திருடி இருக்க மாட்டாரு. ஆனா சந்தர்ப்பம் சாட்சி எல்லாமே அவருக்கு எதிராக சூர்யா ரெடி பண்ணி வச்சிருக்காரு. எவ்வளோ ஆர்கியூ பண்ணாலும் அதை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அபி. ஸோ நீ தான் டிசைட் பண்ணணும். உன்னால மட்டும்தான் கலையை வெளியில கொண்டு வர முடியும். அவ்வளோதான் சொல்லுவேன்.